Welcome to Jo daily tips. நான் இன்றைக்கி சொல்ல போகிற டிப்ஸ் என்னென்னா, குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப விருப்பமான கொழுக்கட்டை சுயம்னு சொல்லலாம். எப்படி உங்கள் குழந்தைங்களுக்கு என்ன மாதிரி ஷேப் பிடிக்குமோ அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். பச்சரிசி மாவு என்ன பண்ணுறீங்க, ஒரு 1/4 கிலோ எடுத்து 3 பேருக்கு உண்டானது சொல்கிறேங்க. ஒரு 1/4 கிலோ எடுத்து நல்லா வறுத்துருங்க. சலிச்சுட்டு வறுத்துருங்க. வறுத்துட்டு கொஞ்சம் உப்பு போட்டு அந்த சூடு இருக்கும் போது என்ன பண்ணுறீங்க, பால் நீங்கள் காஃபிக்கெலாம் யூஸ் பண்ணுவீங்கள, அந்த பால் எடுத்து ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. கொழுக்கட்டை மாதிரி பிசைஞ்சு மூடி போட்டு வச்சுருங்க. கரெக்டாக இருக்கும். தண்ணின்னு ஊற்றிருக்கணும். பிசைஞ்சு வச்சு மூடிடுங்க. அந்த கடாயில் என்ன பண்ணி, வேறு கடாயில் முந்திரி ஒரு 10, ஒரு பாதாம் ஒரு 10, ஏலக்காய் ஒரு 4 ஏலக்காய், இல்லை 3 எடுத்தாலும் வாசனை எப்படி பிடிக்கும்னு எனக்கு தெரியல. ஒரு 3 ஏலக்காய் எடுத்து எல்லாம் நல்லா வறுத்துட்டு லைட்டாக நல்லா சூடு வறுக்க வறுத்துட்டு ஆற வச்சுக்கோங்க. இந்த அப்புறம் என்ன பண்ணுறீங்க, வெல்லம் நீங்கள் நான் திருகி போடுவேன், நீங்கள் எப்படி போட்டாலும் சரி, ஸ்வீட் எப்படின்னு எனக்கு தெரியலங்க, அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கடையில் கடல மிட்டாய் சதுரமும் விற்கும் உருண்டையும் விற்கும், அதை வாங்கிக்கோங்க. ஒரு 5 போட்டுக்கோங்க. அதே மாதிரி பொட்டுக்கடலை உருண்டை விற்கும், அதையும் ஒரு 5 போட்டுங்க. எடுத்து எல்லாம் நல்லா நுணுக்கிட்டு மிக்சியில் பொடி பண்ணிடுங்க. பொடி பண்ணிவிட்டு அந்த பொடியோடு என்ன பண்ணி இந்த பாதாமும் முந்திரியும் நல்லா கிள்ளி உடச்சி போட்டு அதையும் மிக்சியில் அந்த கடலை மிட்டாய் பொட்டுக்கடலையோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை எடுத்து வச்சுக்கிட்டு தேங்காய் கொஞ்சம் என்ன பண்ணுறீங்க, கொஞ்சம் வறுத்துருங்க. தேங்காய் துருவல் ஒரு கால் மூடி கால் ஒரு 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 தேங்காய் உடச்சிங்கன்னா அதில் பாதி வரும்ல, அந்த அரையில் வந்து பாதியாக போட்டுங்க. அதை என்ன பண்ணி அதையும் நாங்கள் லைட்டாக வறுத்துட்டு இதோடு சேர்த்து எல்லாம் மிக்ஸ் பண்ணி எல்லாம் ஒன்றா வச்சுட்டு நீங்கள் எந்த ஷேப்பில் உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிக்குமோ அதை உருண்டை பண்ணி அதுக்குள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ணி எண்ணெயில் போட்டு எடுத்தாலும் சரி, இல்லை ஆவியில் வேக வச்சு எடுத்தாலும் சரிங்க. செஞ்சு பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள் கைஸ். Thank you.